வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்திருந்தோம். நான் ஒரு 4 மாதத்திற்கு முன்பு அவருடைய ஜாதக விளக்கத்தை கொடுத்திருக்கின்றேன். மற்றும் தற்பொழுது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஒரு ஜாதக விளக்கத்தையும் கொடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில் கிரகங்களை ஏமாற்ற முடியுமா என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு 4 மாதத்திற்கு முன்பே நான் சொல்லியிருந்தேன். அவர் இதுபோன்று அவருடைய ஜாதக அமைப்பில் தற்பொழுது அவருக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையில், அதாவது சனி தசா தான் சென்று கொண்டிருக்கின்றது. சனி தசா அவருக்கு ஓரளவு யோக தசாவாகவே இருக்கின்றது. சனி தசாவில் சந்திரன் புத்தி ஜூன் மாதம் வரை இருக்கின்றது. ஜூலை மாதத்திற்கு பிறகு சனி தசையில் செவ்வாய் புத்தி ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் அவருக்கு ஏதேனும் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வரும் என்று குறிப்பிட்டிருந்தேன். மற்றும் அதன் அடிப்படையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதிலிருந்து அவர் அனுமதிக்கப்பட்ட நேரம் ஆக இருக்கட்டும், அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வெளியில் வந்த நேரமாக இருக்கட்டும், அந்த நட்சத்திரம், அவர் பிறந்த நட்சத்திரம், அவர் சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அந்த பூரம் நட்சத்திரத்திலேயே அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருப்பார். இவ்வாறு ஒருவர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வரும் காலம் அவருடைய பிறந்த நட்சத்திரத்திலேயே அமையும் பட்சத்தில் அவர்களுக்கு மீண்டும் ஒரு பிறப்பு கிடைப்பதாக ஜோதிட சாஸ்திரத்தில் நம்பப்படுகின்றது. இவ்வாறு நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய குடும்ப உறுப்பினர், குறிப்பாக அவருடைய மனைவி இதுபோன்று ஜோதிட சாஸ்திர நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை பற்று அதிகமாக கொண்டவராக இருக்கின்றார். இவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இதுபோன்று கிரகங்களை ஏமாற்ற முடியுமா என்றால், கிரகங்களின் தன்மைகளை புரிந்து கொண்டு இவ்வாறு செயல்பட்டால் அது நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே ஜோதிட அடிப்படையில் புரிந்து கொண்டு அந்த கிரகங்களுக்கு தகுந்தாற் போல நாம் செயல்படும் பட்சத்தில் அந்த நிகழ்வுகளை நாம் மாற்றி அமைக்க முடியும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வேலை செய்யத்தான் செய்யும். உதாரணமாக ஒருவருக்கு 4ஆம் இடம் சரியில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்றாலே தாய், வீடு, வாகனம், சொத்துக்கள் இது போன்ற அமைப்புகள் பிரச்சனையாக இருக்கின்றது என்று வைத்துக்கொண்டால் அந்த 4ஆம் இடத்தை நாம் எப்படி ஏமாற்ற முடியும் என்றால், இதுபோன்று தாய் ஆரோக்கிய குறைபாடு, வீடு, சொத்துக்கள் வராமல் இருப்பதற்கு யாரேனும் ஒருவருக்கு வாராக்கடன், அதாவது இவருக்கு கொடுத்தால் வரவே வராது திரும்ப பணம் என்பவருக்கு ஒரு பணத்தை கொடுத்துவிட்டு இருப்பதோ, அல்லது ஏதேனும் உங்கள் வீட்டில் பழுதடைந்த வாகனங்களை நீங்கள் வைத்து விடுவதோ, அல்லது இதுபோன்று வீடு வாடகைகளுக்கு விடுவது, இது போன்ற தன்மைகள் பெற்றவராக இருப்பதன் அடிப்படையில் இவ்வாறு இது வகையான இது போன்ற பிரச்சனைகள், 4ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு அதை நிவர்த்தி செய்ய முடியும். அல்லது பசுதானம், கால்நடைகளுக்கு உணவு அளிப்பது, அதிகமாக ஒரு கோதானம் செய்வதன் மூலமாக, இது போன்ற பரிகார அமைப்புகளை செய்வதன் மூலமாக நாம் அந்த கிரகங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுதலை அடைய முடியும். அது முழுமையான ஒரு விடுதலை என்றால் நிச்சயம் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அது பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். நாம் அதை முழுமையான ஒரு பரிகாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த பரிகாரம் எல்லாம் வேலை செய்யத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் நான் என்ன கருதுகின்றேன் என்றால், நான் குறிப்பிட்ட அடிப்படையில் அவருக்கு இது போன்ற மருத்துவ பரிசோதனை எல்லாம் நடந்தது. அதிலிருந்து வெளியே வருகின்றார். மீண்டும் அவர் உற்சாகமாக செயல்பட ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் கணிப்பு படி சனி செவ்வாய் 6-8 பார்வையாக இருக்கின்றது. அஷ்டம சனி காலகட்டமாக இருக்கின்றது. ஏதேனும் ஒரு பிரிவு இருக்கும். அதன் அடிப்படையிலேயே அவருக்கு 11ஆம் அதிபதியும் நிச்சயமாக இருந்ததன் அடிப்படையில் அவருடைய மூத்த சகோதரரும் இறந்திருப்பார்.
மற்றும் ஏதேனும் ஒரு இழப்பு, அது உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், வேலை தொழில் அமைப்பு ரீதியாகவும் இருக்கலாம். அவருக்கு இன்னும் ஒரு வருட காலம் அரசியல் ரீதியாக பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இந்த செவ்வாய் ஓரளவு நல்ல பலன்களை கொடுத்தாலும் கூட அதுக்கு அடுத்து வருவது சனி ராகு. அது அவருக்கு பெரிய அளவுக்கு அரசியல் பலன்களை கொடுக்குமா என்றால் சற்று குறைவான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 2026 தேர்தலுக்கு பிறகான காலகட்டம் அவ்வளவு சிறப்பில்லை. அதற்கு பிறகு வரக்கூடிய ராகுக்கு குரு, சனி குரு ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். கோச்சார் அடிப்படையிலும் குரு 11ஆம் இடத்தில் இருக்கின்றார், லாபஸ்தானத்தில். அவருக்கு அரசியல் ரீதியாக ஓரளவு இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியம் மற்றும் இது போன்ற தன்மைகளில் அவர் கிரகங்களை எவ்வாறு ஏமாற்ற முடியும் என்பதை அவர் குடும்ப ரீதியாக அவருடைய மனைவி அவர்கள் சற்று புரிந்து வைத்து செயல்படுகின்றார்கள் என்பதே என்னுடைய கணிப்பாக இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நேரம் மற்றும் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த நேரமாக இருக்கட்டும், இதுபோன்று அந்த கிரகங்களின் தன்மைகளை புரிந்து கொண்டு செயல்படுதல். இன்றும் ஒருவருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இதுபோன்று மருத்துவமனையில் நாம் அனுமதிக்கப்படும் பொழுது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு சரி தவறு என்பதை காட்டிலும் அந்த நிகழ்வுகளையே அது புரிந்து கொள்ளும். ஒரு நிகழ்வுகள் இது போன்று ஒருத்தர் மருத்துவமனையில் இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் செய்துவிட்டு வெளியே வரும் பொழுது அது ஒரு நிகழ்வுகளாகவே அது எடுத்துக்கொள்ளும். இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது, அதற்கு அடுத்த நிகழ்வு என்ன என்பதை தான் கிரகங்கள் யோசிக்கும். அதன் தன்மையில் பார்க்கும் பொழுது இவருடைய செயல்பாடுகள் கிரகங்களை முன்னரே புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இவ்வாறு ஒரு செயல்பாடுகளை செய்யும் பட்சத்தில் அது ஒரு வகையில் முன்னேற்றமான பலன்களை உறுதியாக கொடுத்தாலும் கூட அது எந்த அளவுக்கு அதன் தாக்கம் நிச்சயமாக ஒரு 50% இருக்கத்தான் செய்யும். அது முழுமையான பலன்களாக இருக்குமா என்றால் இருக்காது. மீண்டும் அதன் தன்மையின் அடிப்படையில் நாம் இயங்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அதன் பாதிப்புகள் நம்மை விட்டு விலகும். அதாவது நம் உடல் இருக்கின்றது என்றால் நம் உடலை ஒரு பஞ்சபூத கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டே இயங்குகிறது. நமக்கு 5 வகையான உடல் இருக்கின்றது. நாம் physical energy body, emotions, genetical, intelligence, wisdom, இது மாதிரி ஒரு வகையான நம்ம ஆரா என்று சொல்கின்றோம் அல்லவா? அதுபோல் அன்னமய, பிராணமய, மனோமய, ஆனந்தமய, விஞ்ஞானமய கோசா என்பதெல்லாம் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு பாடி, நம்மளுடைய உடல் தான். நமக்கு ஃபிசிக்கல் பாடி என்பது நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய எண்ண பதிவுகளுக்கு தகுந்தாற் போல, பிறருடைய எண்ண பதிவுகளுக்கு தகுந்தாற் போல நம்முடைய ஆற்றல் உடல் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். அதன் தன்மையில் அதன் வேறுபாடுகள் நம் உடலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஒரு ஜோதிடத்தை முன்னரே புரிந்து கொண்டு அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதை அவருடைய குடும்பம், மனைவி இவரும் தெரிந்து வைத்து செயல்படுகின்றார்கள். மருமகன், அவருடைய குடும்பமே ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டதுதான். அவருக்கு வேண்டுமென்றால் மதப்பற்று இல்லாமல் இருந்தாலும் கூட குடும்பம் அது சார்ந்த செயல்பாடுகளை செய்யத்தான் செய்கின்றார்கள். அவ்வாறு செயல்பட்டு எவ்வாறு ஒரு கிரக பாதிப்புகளிலிருந்து இது போன்ற ஒரு தன்மை வரக்கூடியதாக இருக்கும், அதை நாம் எப்படி முன்னரே அதை உணர்ந்து இது போன்ற செயல்பாடுகளை செய்யும்பொழுது அதன் தாக்கத்தை நாம் குறைக்க முடியும் என்பதை சரியாக தெரிந்து கொண்டு கையாளக்கூடிய பக்குவம் கொண்டவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார் என்பதையே அவருடைய இந்த கால நடவடிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் அவர் உடல் ஆரோக்கியம் சார்ந்து இன்னும் ஒரு வருட காலத்துக்கு உறுதியாகவே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அது என்னதான் பரிகாரங்கள் செய்தாலும் அது சார்ந்த சில கால மற்றும் சில அடிப்படையாக ஒரு தன்மைகளை அது நிவர்த்தி செய்யத்தான் செய்யும். ஆனால் முழுமையாக அது நிவர்த்தி செய்யுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆனால் அதை ஜோதிடத்தை புரிந்து கொண்டு, கிரகங்களின் தன்மைகளை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் அதை நாம் எவ்வாறு நம் வாழ்விற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதற்கு இவருடைய செயல்பாடுகள் ஒரு உதாரணமாக இருக்கின்றது என்பதை குறிப்பிடுவதற்காகவே இந்த பதிவை நான் சொல்ல வருகின்றேன். இதுபோன்ற ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவுகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதுபோன்ற பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.